சிற்பி தேர்வுத்தொடர் Group 2 Group 4 exam ஒட்டி இருக்கக்கூடியது. இதில் பார்த்தோம்னா சிற்பி செதுக்கிற மாதிரி இருக்குது. நம்மளை செதுக்கிறதுக்கு நமக்கு வந்து கொஷின்ஸ் தேவை. இப்போ நம்ம ப்ரிப்பரேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட் தான் போய் படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. என்ன கேட்டால் நான் அது கண்டிப்பாக நீங்கள் ஒரு இன்ஸ்டியூட்டில் தான் படிக்கணும்னு சொல்ல மாட்டேன். யூடியூப்லேயே நமக்கு எல்லாமே கிடைக்குது. அதுக்காக இப்போ என்னால் யூடியூப் பார்த்து படிக்க முடியுமானா நான் என்னால் பண்ண முடியாது. ஏன்னா என்கிட்ட டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். யூடியூப்பில் நான் ஏதாவது ஒன்று பார்ப்பேன், அடுத்து இதை பார்ப்பேன், அதை பார்ப்பேன்னா டிஸ்ட்ராக்ஷன் ஆயிரும். நான் ப்ரிப்பேர் பண்ணுற டைமில் யூடியூப்பே கிடையாது. அப்போ எங்களுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நாங்கள் புக்கை எடுத்து புக்கை தான் படிச்சுட்டு இருப்போம், டிஸ்கஸ் பண்ணிக்குவோம், குரூப் குரூப்பாக நாங்கள் படிச்சுட்டு இருப்போம். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை, உங்களுக்கு யூடியூப்லேயே இருக்குது. உங்களுக்கு செல்ஃப் டிசிப்ளின் இருந்ததுன்னா, உங்களால் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி படிக்க முடிஞ்சதுன்னா நீங்கள் யூடியூப் பார்த்தே ஃபுல்லாக எல்லா சிலபஸுமே நம்மளால் கம்ப்ளீட் பண்ணிட முடியும். இருந்தாலும் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணணும். ஏதோ ஒரு அகாடமியில் டெஸ்ட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். டைரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நம்ம போயிடறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நமக்கு கேர்லெஸ் வரும். இப்போ என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸாம் என்னால் கிளியர் பண்ண முடியாமல் போனதுக்கான ரீசன் அதுதான். நல்லா படிச்சிருந்தேன், 155 கொஸ்டின் தான் போட முடிஞ்சது. ரீசன் அதுக்கு முன்னாடி நான் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே பார்க்கல. இப்போ நம்ம படிக்கிற அட்மாஸ்பியர் வேற, எக்ஸாம் ஹால் அட்மாஸ்பியர் வேற. அது ஒரு கண்ட்ரோல்டு அட்மாஸ்பியர், பயங்கர ப்ரெஷராக இருக்கும், நிறைய தப்பு பண்ணுவோம். அப்போ எக்ஸாம் ஹாலில் நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அதெல்லாம் அதுக்கு முன்னாடியே பார்த்துட்டோம்னா நம்ம வந்து செதுக்கப்பட்டு அந்த இடத்துக்கு நம்ம உள்ளே போவோம். அப்போ கேர்லெஸ் வந்து நிறைய குறையும். அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், அழகாக ஒரு டெஸ்ட் சீரிஸ் வச்சு நம்ம சால்வ் பண்ணணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கணும். நம்ம எவ்வளவு படித்தாலும் எக்ஸாம் ஹாலில் அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு ஆசிலேஷன் இல்லாமல் ஏஆ பிஆ ரெண்டு எலிமினேட் பண்ணிடுவோம். இன்னும் ரெண்டு குள்ள நமக்கு வந்து யோசிச்சுட்டே இருப்போம். அதை வச்சு நம்ம பண்ணோம்னா அதுக்கு நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு இந்த டெஸ்ட் சீரிஸ் பார்த்தோம்னா 200 கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கு இல்லையா, 200 கொஸ்டின், தமிழ் 100, ரீசனிங் வந்து 25, 75 கொஸ்டின் வந்து ஜிஎஸ். ஸோ இப்போ இந்த பேட்டர்னில் இப்போ புது சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் டு ஸ்டடி வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கேன். எங்கெங்க என்னென்ன பாடம் படிக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. இதில் தமிழில் 100 கொஸ்டின் அப்படின்னம்னா இந்த 100ல பிரேக்கப் அழகா 85 கொஸ்டின் இலக்கணத்துக்கும் 15 கொஸ்டின் இலக்கியத்துக்கும் போகுது இல்லையா. ஸோ அதே மாதிரியே பிரேக்கப் போட்டு தான் நம்ம வந்து கவர் பண்ணுறோம். ஒரு 8 டெஸ்ட் கவர் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து தமிழ் வந்து ஃபுல் போர்ஷன் வந்து வந்துடும். ஸோ இதுல இருந்து ஈஸியாக நம்ம என்ன பண்ண முடியும், இதை ப்ராக்டிஸ் பண்ணோம்னா ஸ்கோர் வந்து அதிகமாக பண்ண முடியும். இதை தாண்டி நமக்கு ஒரு 5 கொஸ்டின் திருக்குறள்லேருந்து, எதுக்கு திருக்குறள்லேருந்து 5? அதான் தமிழில் வந்து 20 அதிகாரம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா திருக்குறளை பொறுத்த வரைக்கும் இவங்க பொது தமிழில் கேட்குற கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் யூனிட் 8ல தான் அதிகமான கொஸ்டின் கேட்குறாங்க. மினிமம் 3, மேக்ஸிமம் ஒரு 5 கொஸ்டின் கேட்குறாங்க. ஆனால் யூனிட் 6ல தான் அதிகமான கொஸ்டின் கேட்குறாங்க. முன்னாடி யூனிட் 8 இருந்தது, இப்போ வந்து யூனிட் 6, அதில் தான் அதிகமான கொஸ்டின் கேட்குறாங்க. 3 கொஸ்டின்லேருந்து 5 கொஸ்டின் வரைக்கும் அதில் வந்து நமக்கு வந்து திருக்குறள்லேருந்து கொஸ்டின் வருது. ஸோ அப்போ திருக்குறள்லேருந்து 5 கொஸ்டின் எப்படி, மொத்தம் நமக்கு 240 திருக்குறள் இருக்கு. 6வதுலேருந்து 12வது வரைக்கும், 6th 7th 9th இதுல எல்லாம் 30 30 குறள், 10th 11th 12th இதுல எல்லாம் 40 40 குறள், ஆக மொத்தம் 240 திருக்குறள் இருக்கு. அந்த திருக்குறளை நம்ம தெளிவாக படிச்சிட்டோம்னா நம்மளால ஒரு 5லேருந்து 8 கொஸ்டின் திருக்குறள் மட்டுமே நமக்கு, எங்க பொது தமிழ்லையும் திருக்குறள் இருக்கு, யூனிட் 8லையும் நமக்கு திருக்குறள் இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க மேக்ஸை பார்த்தீங்கன்னா அதுல எப்படி இருக்கும்னா மேக்ஸ் இந்த தடவை நமக்கு ஆப்டிடியூடு ரீசனிங்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஆப்டிடியூடுக்கு 15, ரீசனிங் வந்து 10. அப்போ இதில் நான் எப்படி போட்டிருக்கேன்னா, சுருக்குதல் சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிறது 25 கொஸ்டின். அப்போ சுருக்குதல் மட்டும் தனியாக நம்ம 25 கொஸ்டின் பார்க்குறோம். அதுக்கப்புறம் HCF 25 question, LCM 25 question. So இது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணா நம்மளால 25க்கு 25 வந்து எடுக்க முடியும். மேக்ஸுக்கு நமக்கு பியூராக ப்ராக்டிஸ் தான் தேவை. நீங்கள் கண்ணில் எவ்வளோ பார்த்துட்டு போனாலும் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா தான் நம்ம வந்து மேக்ஸ் வந்து எடுக்க முடியும். இது தாண்டி நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் இல்லைன்னு பார்க்கலாம், தனியாக கொடுக்கல. ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ் ஒவ்வொரு டாபிக்லையுமே கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு 5-5 கொஸ்டின் நம்ம மந்த் வைஸாக படிச்சுட்டு வந்தோம்னா அது வந்து கடைசி நேரத்தில் நமக்கு ஒரு அக்குமுலேட் ஆகாமல் இருக்கும். இன்னொன்று, இதை நீங்கள் வந்து என்னென்னா இந்த ஷெடியூலை உங்களுக்கு பின் பண்ணியிருக்க கமெண்டில் பார்த்துக்கோங்க. இதில் ஒவ்வொரு டாப்பிக்குமே என்ன ஆர்டரில் படிக்கணுங்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இப்போ அரசியலமைப்பு அப்படின்னு நீங்கள் எடுத்து படிக்கிறோம்னா முதல்ல ஏன் அரசியலமைப்பு இருக்குது, ஏன் வந்து சயின்ஸ் இல்லை? சயின்ஸில் 5 கொஸ்டின் தான் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதிகமான கொஸ்டின் வர போகிறது கான்ஸ்டியூஷனில் 15 கொஸ்டின். அப்போ நம்ம கான்ஸ்டியூஷன் முதல்ல படிக்கணும், அதுக்கப்புறமா நம்ம ஹிஸ்ட்ரி படிக்கணும் 10 கொஸ்டின், அப்புறம் யூனிட் 6ல் வந்து 20 கொஸ்டின். அப்போ இந்த ஆர்டரில் எதில் அதிகமான கேள்வி இருக்குது? ஹிஸ்ட்ரியும் பாலிட்டியும் தரவாக கவர் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு எக்கனாமியோ டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கிறதோ ரொம்ப ஈஸியாக போயிடும். ஸ்கோரிங்க்கு வந்து நமக்கு ஹெல்ப் ஆகும். சயின்ஸ் நம்ம வந்து என்னன்னா லீஸ்ட் படிக்கவே வேண்டாம்னு நான் சொல்ல மாட்டேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும், பாக்ஸ் மட்டும், புக் பேக் மட்டும் கடைசியில் நம்ம படிச்சுட்டு போனால் போதுமானது. 5 கொஸ்டினுக்கு அவ்வளோதான் நம்ம பண்ண முடியும். ஜாகிரபிக்கும் அதே தான். சரியா? இப்போ இதில் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு நம்ம ஜென்ரலாக இருக்குன்னா பேசிக்காக கான்ஸ்டியூஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு 6th book, 7th book, 10th first lesson, அதுக்கப்புறம் +2 புக்கில் ஃபர்ஸ்ட் லெசன், இதை படிச்சோம்னா நமக்கு என்ன இருக்கும், கான்ஸ்டியூஷன் பற்றி ஐடியா வந்துடும். அடுத்த டெஸ்ட்ல நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அடுத்த டெஸ்ட்ல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், அதுக்கப்புறம் சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன். ஸோ இப்போ இது ஒரு ஆர்டரா ப்ரிப்பரேஷன். இந்த மாதிரி ஒரு ஆர்டரை நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம்னா கரெக்டாக நம்ம வந்து கவர் பண்ண முடியும். ஸோ இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வேர் டு ஸ்டடியாக யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.